பாஜக அதிமுக கூட்டணி ஒரு குழப்பமான கூட்டணி, எதை பேசுகிறோம் என்பதை கூட புரிந்து கொள்ளாத வகையில் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரை அமைந்திருப்பதாக ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார்.
கோவையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: பாஜக அரசு பீகாரில் குறுகிய கால வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணி செய்கிறது. இது அங்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்த்துள்ளனர். நாடாளுமன்றத்திலும் சில நாட்களாக கூச்சல் குழப்பங்கள் எழுந்துள்ளது. இதே அடிப்படையில் நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த புதிய முறையில் பல்வேறு ஆவணங்களை கேட்கிறார்கள். இது என் பி ஆர் மற்றும் என் ஆர் சி ஆகியவற்றை மறைமுகமாக பாஜக அரசு கொண்டு வர தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்து செயல்படுவதாக முயல்கிறது என்ற அச்சம் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. பீகாரை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் தமிழகத்தில் மேற்கொள்ள உள்ள வாக்காளர் பட்டியல் திருத்த பணி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் செய்ய வேண்டும். மராட்டியத்தில் உள்ள புதிதாக லட்சக்கணக்கான வாக்காளர்களை சேர்த்து பாஜக அங்கு வெற்றி பெற்றது. இப்போது பீகாரில் வாக்காளர் பட்டியலில் இருந்து வாக்காளர்களை நீக்கிவிட்டு வெற்றி பெற பாஜக முயல்கிறதோ என்ற நியாயமான சந்தேகம் எழுந்துள்ளது. திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் இதில் விழிப்புணர்வுடன் இருந்து பீகாரில் நடந்ததை போல் தமிழகத்தில் நடக்காமல் கண்காணிக்க வேண்டும். தமிழக அரசு முஸ்லிம் சமுதாயத்தின் நீண்ட நாள் கோரிக்கைகளை ஏற்று பள்ளிவாசல் மற்றும் அடக்க தலங்களை அமைப்பது தொடர்பாக தடைகளை நீக்கி சட்டமன்றம் மூலம் சிறப்பான அறிவிப்பை வழங்கி அரசாணை வெளியிட்டது. ஆனால் பல மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிவாசல் மற்றும் அடக்க தலங்களை அமைக்க இடர்பாடுகளை செய்து வருகின்றன. அதனை களைய வேண்டும். முதலமைச்சரின் ஓரணி தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ள சூழலில் அதிமுக அதே போன்ற பிரச்சார பயணத்தை துவங்கியுள்ளனர். ஆனால் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது எப்படி ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள் என்பதை மக்கள் மறக்கவில்லை. இப்போது பாஜக ஆதரவோடு வலம் வருவதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு பேச வேறு சப்ஜெக்ட் இல்லை, அதனால்தான் முதலமைச்சரை பற்றி மட்டும்தான் பேசுகிறார். தமிழக முதல்வர் விரைவில் குணமாகி மக்கள் பணிகளை செய்ய வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறோம். மருத்துவமனையில் இருந்தபோதும் கடமை தவறாமல் ஆட்சி குறித்து பணிகளை செய்து வருகிறார். தற்போது உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மக்களுக்கு விரைவில் தங்கள் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கிறது. இந்த மக்களிடையே வரவேற்பு பெற்று வருகிறது. இதன் காரணமாகத்தான் முதலமைச்சரை மையப்படுத்தி அதிமுக பிரச்சாரம் செய்ய வேண்டியுள்ளது. கடந்த ஜூலையில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக இரண்டு கோரிக்கைகள் வலியுறுத்தி மாநாட்டை நடத்தினோம். உள்ளாட்சி முதல் நாடாளுமன்றம் வரை இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும், மத்திய அரசு கொண்டு வந்த வகுப்பு திருத்த சட்டம் திரும்ப பெற வேண்டும் ஆகியவை வலியுறுத்தப்பட்டது. இந்நிலையில் மாநாடு முடிந்து இரண்டு நாட்களில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்பது எங்களது கொள்கை முடிவு கூறினார்.
இதை நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருவோம் என்றார். மத்திய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதி வழங்காதது குறித்து முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசினார். அப்போது அரசியலை கடந்து மக்களின் நலனில் அக்கறையுள்ள எதிர்க்கட்சியாக அதிமுக இருந்திருந்தால் சட்டப்பேரவையில் அமர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அப்போது வெளிநடப்பு செய்துவிட்டு இப்போது பேசுகிறார்கள். தமிழக மாணவர்களின் நலனில் அதிமுகவுக்கு அக்கறை இல்லை என்பது இது காட்டுகிறது. மத்திய அரசு சிறுபான்மையருக்கான கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட நிதியை கொடுக்காமல் இருந்து வருகிறது. அதனை தற்போது தமிழக அரசுதான் வழங்கி வருகிறது. அதனை பாராட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்ட மனதில்லை என்றாலும் கூட மௌனம் காக்க வேண்டும். அதிமுக தொண்டர்களை மகிழ்விக்கவும் ஊக்கமளிக்கவும் மற்ற கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வருகிறார். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சியினர் அதிமுக கூட்டணிக்கு செல்ல எந்த நாட்டமும் இல்லை என தெளிவாக கூறிவிட்டனர். திமுக கூட்டணியில் இல்லாத விஜயும் அழைப்பை மறுத்துவிட்டார். திட்டம் இல்லாமல் எதை பேசுகிறோம் என்பதை புரிந்து கொள்ளாத வகையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை அமைந்திருக்கிறது. திமுக ஆட்சி சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு வகையில் நன்மை செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்கிறது. திமுக ஆதரவோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு சிறுபான்மை கட்சியும் விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை எனது கருத்து. முரண்பாடுகள், குழப்பங்கள் மிகுந்த கூட்டணி அதிமுக கூட்டணி என்பதற்கு அமித்ஷா மற்றும் பழனிசாமி பேச்சுகளும் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தளவு எப்போதும் ஒரு கட்சி ஆட்சிதான் இருந்து வருகிறது. அந்த ஆட்சி முழு நேரமாக இருந்ததா பகுதியில் கலைந்ததா என்பது வேறு விஷயம். பெரும்பாலும் பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஒரு கட்சி ஆட்சி முறை சிறப்பாக நடைபெற்று வந்துள்ளது. கூட்டணி ஆட்சி என்பது தமிழக மக்கள் இதுவரை விரும்பாத ஃபார்முலாக உள்ளது. திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்பதே மக்களின் விருப்பமாக உள்ளது என தெரிவித்தார்.
அதை வை கிடப்பில் வைத்திருப்பது சரியான ஒரு நடவடிக்கை அல்ல. அரசாணைக்கு விரோதமான செயலாக அது அமைந்திருக்கின்றது. இதேபோல கோவை மாவட்டம் சூலூர் பேராட்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான பள்ளிவாசல் அருகில் பத்து சென்ட் இடம் பள்ளிவாசலில் பண்டிகை நேரங்களில் பயன்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மாவட்ட ஆட்சியர் அதற்கு அனுமதி கொடுத்து அது தொடர்ந்து அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்கும் கூட பண்டிகை நேரத்தில் அந்த இடத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு இடையூறு இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இதே போன்ற ஒரு நிலைதான் கோவை மாவட்டம் காரமடை பகுதியில் புஜங்கனூர் காலம்பாளையம் என்ற இடத்துல ஏற்கனவே இருந்த பள்ளிவாசல் சிதிலமடைந்த நிலையில் அதை கட்டுவதற்கு முறையாக அனுமதி பெற்று விண்ணப்பித்த பிறகும் கூட முப்பது நாட்களுக்குள் அதை பரிசீலனை செய்து அதற்கான அனுமதி வழங்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாணை. ஆனால் அதற்கு இன்னும் மாவட்ட ஆட்சியர் அதற்கான அனுமதியை தருவதற்கு கிடப்பில் போட்டிருப்பது அரசாணையே மாவட்ட ஆட்சியரே மீறக்கூடிய ஒரு சூழலாக இருக்கின்றது. கோவை மாநகரத்தினுடைய விமான நிலையம் ஒரு சர்வதேச விமான நிலையமாக பல்வேறு நாடுகளுக்கு பயணிகள் செல்வதும் வருவதுமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்கு வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு பல முறை மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி கேட்டும் கூட அங்கே அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. இதே போன்ற ஒரு நிலைதான் வடவள்ளியில் பள்ளிவாசல் கட்டுவதற்குமாக அந்த நிலை இருக்கின்றது. புல்லுக்காடு பகுதியில் நாய்கள் கருத்தடை மையம் செயல்பட்டு வருகிறது. இது வந்து அங்கே சுற்றுவர வட்டார பகுதிகளாக இருக்கக்கூடிய கோட்டைமேடு, உக்கடம், அல்அமீன் காலனி, ஜிஎம் நகர் போன்ற பகுதிகளை நாய்கள் வந்து அதிக அளவில் வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த கருத்தடை மையத்தை வந்து கால்நடை மருத்துவமனை வளாகத்திற்குள்ள அதை மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக.